ஏங்க தோட்டத்துக்கு போய் தண்ணி பாய்ச்சிங்களா?
வேற வேலை இல்லையா? தினம் தானே பாய்ச்சல், அன்னைக்கு ஒரு நாள் பாய்ச்சலினா என்ன?
ஆ, நீங்க சொல்றது சரிதாங்க. இப்படி தண்ணி பாய்க்காம விட்டீங்கன்னா பயிர் காஞ்சு போச்சுன்னா அப்புறம் நம்மள தான் கேட்பாங்க. மறந்துட்டீங்களோ?
ம் ம் பேசாதுக்கு வேலைக்கு ஒரு ஆளை வச்சிருவோமா?
ஆமா, இவர் அப்படியே வேலை செஞ்சு தள்ளுறாரு. வேலைக்கு ஆள் வைக்கிறாராம்ல ஆளு. என்ன லட்ச லட்சமா சம்பாதிச்சு கொட்டுறீங்களோ?
என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? தண்ணி பாய்ச்சணும் அவ்வளவுதானே?
ஆமா.
சரி ஒரு காப்பி போட்டு வா, கிளம்புறேன் குடிச்சுப்புட்டு.
எனக்கு வேலை செய்யவே ஆதியில இருந்து வளையாது, என்னைய போய் போட சொல்றீங்களே.
அப்புறம் என்ன பண்றது? நான் போட்டு குடிக்கவா?
அதான் மருமகன் தானே, மருமக போட்டு தர சொல்றேன், இருங்க. மருமகளே, மருமகளே,
ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருப்பாங்க, போய் கதவை தட்டு எந்திரிப்பாங்க.
நேத்தே இவங்கிட்ட சொன்னேன், ஆறு மணி ஆனிச்சுன்னா நேரங்காலமா எந்திரிக்கணும் அந்த பிள்ளைகிட்ட சொல்லிருன்னு. இவனும் சேர்ந்துகிட்டு போட்டு போட்டு தூங்குறான் பாருங்க. ஜூலி, மருமகளே, மருமகளே,
நீ என்ன கதவை தட்டு? நல்லா டப்பு டப்புன்னு தட்டு, அப்பதான் எந்திரிச்சு வருவாங்க. இல்லையா எப்படி தட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா எவனும் எந்திரிச்சு வரமாட்டான்.
மருமகளே, மருமகளே. ஷோ, இப்ப எதுக்கு இப்படி கதவை தட்டுறாங்கன்னு தெரியலையே. கதவை உடைச்சிடாதீங்க, இருங்க வரேன். ஐயோ, எதுக்குங்க இப்படி கதவை தட்டுறீங்க? எம்மாடி, மணி ஆறு ஆகுதுமா. அத சொல்றது இதான் கூப்பிட்டீங்களா? ஆறாகட்டும் ஏழாகட்டும், அதனால என்ன இப்போ? நான் தூங்குறேன், ஒரு எட்டு மணி வாக்கு எழுப்புங்க. என்னங்க நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், அவ பாட்டுக்கு போய் படுக்கிறா.
ம் மறுபடியும் கூப்பிடு.
மருமகளே! ஷோ, தூங்கவே விடாதுங்க போல இருக்கே. வரேன் இருங்க. என்ன ஆச்சு இப்ப? ஏன் சும்மா கத்திட்டே இருக்கீங்க? ஏமா ஆறு மணிக்கு எந்திரிக்கணுமா புகுந்த வீட்ல? இப்படி எல்லாம் தூங்கிட்டு இருக்க கூடாது. ஷோ, போ, மாமாவுக்கும் எனக்கும் போய் காபி போட்டு எடுத்துட்டு வா. எனக்கு அதெல்லாம் போட தெரியாது. என்னது போட தெரியாதா? ஆமா, எனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. என்னங்க காபி கூட போட தெரியாதாமா? வேற என்னதான் உனக்கு தெரியும்? எனக்கு எதுவும் தெரியாது. வேலைக்கு போவேன் வருவேன், அவ்வளவுதான். ம் ரொம்ப சந்தோஷம். ம் சரி நான் வரேன். ஏய் இந்தாம்மா, நில்லுமா. ஐயோ, என்னங்க உங்களுக்கு? ஏமா வீட்டு வேலை எதுவும் தெரியுமா இல்ல தெரியாதா? ம்ஹும், எனக்கு எதுவுமே செய்ய தெரியாது. ஏமா கல்யாணத்துக்கு பேசணும்ல, அப்பயே சொல்ல வேண்டியதுதானே எனக்கு எதுவும் தெரியாதுன்னு. அப்ப என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சிருந்த? அதே தான் நானும் உங்ககிட்ட கேக்குறேன். வாயில நான் முத்தா வச்சிருந்தீங்க, எங்களுக்கு இவ்வளவு பவுனு போடணும் அதை போடணும் இதை போடணும்னு சொன்னீங்களே தவிர பிள்ளைக்கு வேலை செய்ய தெரியுமான்னு கேட்டிருக்கணும். அதை கேட்கவே இல்லை. அதை தவிர்த்து மத்தது எல்லாத்தையும் கேட்டீங்க. அது உங்க தப்பு, நான் என்ன பண்ண முடியும்? என்னங்க இவ இப்படி பேசிட்டு போறா?
அவ சொல்றதும் சரிதானே. காசை பத்தியும் நகைய பத்தியும் பேசணுமே தவிர இவ வேலை செய்வாளான்னு கேட்கல. இப்ப எல்லாம் அனுபவிக்கிறோம் நம்ம தலையெழுத்து.
என்னங்க இவனை சும்மா விட மாட்டேங்க, சும்மாவே விட மாட்டேன்.
அதுக்கு என்ன பண்ண போற? நீயே போய் காப்பியை போடு, நான் குடிச்சுப்புட்டு வேலைக்கு போறேன்.
நான் எம்புட்டு கோபத்தை பேசிக்கிட்டு இருக்கேன், காப்பி காப்பியா வேணும்னா போட்டு குடிச்சிட்டு போங்க.
ஐயா ஐயா ஐயா, மாமியாரும் மருமவளும் இப்படி இருந்தா நம்ம நிலைமை எப்படி? என் நிலைமையே இந்த லட்சணம்னா என் மவன் நிலைமை இன்னும் என்னென்னலாம் ஆக போகுதுன்னு தெரியலையே. இன்னும் இந்த வீட்டோட வண்டவாளெல்லாம் தெரிஞ்சுது அவளைத்தான் போல இருக்கு.
மண்டையா இது? தலைக்கு என்ன என்ன வைக்க வேண்டியதானே, ஏதோ பாலடைஞ்ச பூமி மாதிரி கிடக்குது. ஆமா ஆனா ஊ ஊ இதுக்கு ஒண்ணும் குறை இல்ல. தலைக்கு என்ன விட அப்பதான் முடி நல்லா வளரும்.
ஏப்பா நீ என்ன இப்படி தூரம் சொல்றியே? நீ தலையில ஒழுங்கா என்ன வச்சிருந்தா தானே உன் தலையில முடி வளர்ந்திருக்கும்.
உங்க ஆத்தா மாதிரி வளர்ந்துருக்கான்.
யோ யோ ஆறுமுகம்,
இவ ஒருத்திடா. என்ன
இங்க இருந்து தொரட்டி எங்கயா?
எங்கிட்ட கிடக்குது? என்கிட்ட கேட்டா
யோ எங்க இருக்குன்னு சொல்லியா? வீடு முழுக்க தேடிப்புட்டேன், கிடைக்கல.
எனக்கு தெரியாது.
உனக்கு என்னதான் தெரியும்? யோ எங்க?
ஓட்டு மேல இருக்குது, வா.
ஆ இந்தா வரேன்.
எதுக்கு துரட்டி?
நான் முத்தையண்ணா புளியந்தோப்ப குத்தகைக்கு விட போறாராமா, அதனால ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் புளி வேணும்னா வந்து அடிச்சு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாரு. அதுதான் போய் பறிச்சுட்டு வருவோம்னு பார்த்தேன்.
ஆஹா
அதையா துரட்டி எதுவும் இருந்தா போய் இழுத்து அப்படியே கொத்து கொத்தா தொங்கும், அப்படியே போய் எடுத்துட்டு வந்துடலாம். அதான் அங்கதான் இருக்கா.
சரி சரி.
சரி அதை எடுத்து குடியா.
என்னடா இது எட்டவே மாட்டேங்குது.
அதுக்குதான்ப்பா நல்லா வளரணும்னு சொல்றது.
ஆஹ் இன்னொரு தூரம் பேசுறல, நீ வேணா ஏற, நீ தான் ரொம்ப ஹைட்டாச்சு.
கீழே குமிங்க ஏறேன்.
எதுக்கு உன்னை ஏற விட்டு என் முதுகெலும்பு பறி கொடுக்கறதுக்கா?
ஐயய்யா ரெண்டு பேரும் சண்டை போடாதீயா, இறங்கி அதை எடுத்து கொடுங்கய்யா, எனக்கு வேலை கிடக்குது.
அதுக்குன்னு என்னை கீழே குமிய சொல்றியா?
கீழே குமியா அவன் ஏறி எடுத்து கொடுக்கட்டும். எப்பா எப்பா குமிப்பா குமிப்பா, நான் ஏறி எடுக்கிறேன் பாருப்பா.
ஐயோ இவனை நம்பி குமியலாமா என்னன்னு தெரியலையே. ஒரு புளியம்பழத்துக்கு ஆசைப்பட்டு முதுகெலும்பு போயிருமே.
ஏறவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நடிக்காதயா.
ஐயோ நாடுது நாடுது. டேய் டேய் என்ன கன்றாவியோட மிதிச்சு தொலைஞ்ச நாத்து அடிக்கிற என்ன என்ன முதல்ல அந்த இதை சரி பண்றான்.
கொஞ்ச நேரம் இருப்பா. அப்படிதான் அப்படிதான். எட்ரா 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 எட்ரா.
இறங்குடா வேகமா, முடியலடா சாமி. ஐயோ
எங்க குடு, இத்து போச்சா என்னன்னு பாப்போம்.
ஏ அமுதா, குச்சி இத்து போறது இருக்கட்டும், நான் இத்து போயிருவேன் போல இருக்கு. என்ன கொஞ்சம் கீழே குமிச்சு பாரு.
அம்மா நானும் வரேம்மா. நீ எதுக்கு அங்க? நீ கம்முனு வீட்டோட கடை. அம்மா உனக்காக மேலே ஏறி குச்செல்லாம் எடுத்து கொடுத்தேன்லம்மா. இங்க வந்து படுத்துற பாடு இல்லாம அங்க வந்து படுத்து போறியா? கம்முனு வீட்டோட இரு. உங்க அப்பா இன்னைக்கு வீட்ல தான் இருப்பாரு.
ஏய் இப்ப தெரியுதாடா உங்க அம்மா குணம் என்னன்னு? காரியம் ஆகணும்னா தாண்டா அவன் அடிப்பா, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிப்பா.
ஐயோ ஒலைய வேற அடுப்புல வச்சுட்டு வந்தேன். மகா, எம்மாடி மகா. ஆ அத்தை, என்னம்மா பண்ணிட்டு இருக்க உள்ள? இந்த துவச்ச துணியெல்லாம் மடிச்சு வச்சிட்டு இருக்கேன். எம்மாடி இந்த ஒரு நிமிஷம் இங்க வாமா. சொல்லுங்க அத்தை. எம்மாடி வேற எதுவும் வேலை இல்லல்ல? இல்ல அத்தை, வேற எந்த வேலையும் இல்ல, சும்மா தான் இருக்கேன். சரி ஒலை அடுப்புல வச்சிருக்கேமா, அடுப்பு எரியுதா என்னன்னு தெரியல, அமைஞ்சு போச்சா என்னன்னு அதை மட்டும் பார்த்து ஊதி விட்டு எரிச்சு விட்டுரு. ம் சரிங்க அத்தை. சந்தோஷ் காய் வாங்க போனா இன்ன வரைக்கும் ஆளை காணோம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ? நேரங்காலமா போயிட்டு வர்றதை விட்டுப்புட்டு என்ன பண்ணுவானோ? ம் அடுப்பு நல்லா தான் எரியுது. சரி கொஞ்சம் ஊதி விடுவோம்.
அம்மா சமைக்கணும், சீக்கிரம் காயை வாங்கிட்டு வான்னாங்க. போய் பேசிட்டு இருந்ததுல மணி ஆகி போச்சு. அம்மா இந்தாங்கம்மா.
என்னடாப்பா போன நேரம் கிழமை வரது இல்லையா? எம்பிட்டு நேரம் ஆயி போச்சு.
இல்லம்மா, காயெல்லாம் வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். வந்த வழியில இந்த முத்தையண்ணா காட்டுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, ஆறுமுகம், அவர் இருந்துட்டு சொன்னாரு, இது புளியம்பழம் தோப்பை வந்துட்டு குத்தகைக்கு விட போறாங்களா, அதனால ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் வந்து புளியங்காய் அடிச்சு எடுத்துக்கோங்கன்னாங்க. அதனால ஊரே அங்கதான் போய்கிட்டு இருக்கு. நமக்கும் எதுவும் வேணுமா என்னன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
அப்படியாயா? அப்படின்னா நமக்கும் இல்ல வேணும். காசு கொடுத்து வெளியே வாங்கினாலும் எம்புட்டு விலை ஆகுது. போய் எடுத்துட்டு வந்தா கூட பரவாயில்லையே.
ம் சரிம்மா, நான் இதை உள்ள வச்சுட்டு பைய எடுத்துட்டு துரட்டி எடுத்துட்டு போறேன். நீங்க வேலையை முடிச்சுட்டு வாங்க.
ஆ சரியா, உள்ள போய் கொடுத்துரு. மகா உள்ளதா இருக்கா.
ம் சரிம்மா.
என்ன இது ஒழுங்காவே எரிய மாட்டேங்குது. கண்ணு, ஐயோ கண்ணுல நெருப்பு பட்டுருச்சு.
மகா
ஆமாமா.
என்னாச்சு?
என்ன மாமா அடுப்பு ஊதுனா லைட்டா பொறி பட்டுருச்சுங்க.
ஐயோ, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பாக்குற? கண்ணை கட்டு, ரொம்ப இதுவும் ஆயிடுச்சுன்னு பாப்போம்.
வேணாம் மாமா, எரியுது.
ஷோ, என்ன மகா, கண்ணை காட்டு, ஊதி விடுவோம். ஏதாவது தூசி எதுவும் இருந்தா கூட போயிடும். கண்ணை காட்டு. இப்ப எப்படி இருக்கு?
இன்னமும் எரியற மாதிரி இருக்கு மாமா.
சரி சரி, கண்ணை தேய்க்காத, நான் ஊதி விடுறேன்.
அரிசியை படைச்சாச்சு, போய் கழுவி ஒலையில போடுவோம். ஒலை கொதிச்சிருக்கும். ரெண்டும் சந்தோஷமா இருக்குங்க. நம்ம போய் நந்தி மாதிரி நிக்க வேணாம், அப்புறமேட்டுக்கு அரிசியை போட்டுக்குவோம். கொஞ்ச நேரம் போய் வெளியே நிற்போம்.
ஜூலி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளோ? புது வீடு புது சம்பந்தம். ம் இந்நேரத்துக்கு நம்ம வீட்லேயே எந்திரிக்க மாட்டா. அங்கே நேரங்காலமாக எந்திரிச்சு எல்லா வேலை வெட்டியும் பார்க்கறாளா என்னன்னு தெரியல. அப்புறம் தான் ஃபோன் பண்ணி பேசணும்.
ஐயே வாயாது, கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம வீட்டுக்கு வந்த முத நாளே இம்மா போடு போடுறாளே. இன்னும் கொஞ்ச நாள்லாம் ஆனிச்சுன்னா நம்மள இந்த வீட்லயே இருக்க விட மாட்டா போல இருக்கே. அம்மாடி அம்மா, முதல்ல அவங்க ஆத்தாவுக்கு போன போட்டு முதல்ல இங்க வர சொல்லணும்.
அடடே, சம்மந்தி அம்மா தான் கூப்பிடுறாங்க. ஹலோ சம்மந்தி அம்மா, இப்பதான் உங்களை நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க. சொல்லுங்க சம்மந்தி அம்மா.
ஏமா என்னம்மா மக வளர்த்து வச்சிருக்க நீ?
சம்மந்தி, என்ன சம்மந்தி இப்படி பேசுறீங்க?
அப்புறம் என்னம்மா, மாவளை காலையில எந்திரிச்சு வேலையை பாருன்னா எனக்கு தெரியாதுன்றா, காப்பி வையினா எனக்கு தெரியாதுன்றா, வேற என்னதான் உனக்கு தெரியும்னு கேட்டா எனக்கு வேலைக்கு போக மட்டும்தான் தெரியும், வேற எதுவும் தெரியாதுன்றா. என்னம்மா புள்ள வளர்த்துருக்க? ஊர் உலகத்திலேயே நான் இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது.
ஐயோ சம்மந்தி, கோவப்படாதீங்க. ஏன் இப்படி கோவப்படுறீங்க? அவ சும்மா எதுவும் சொல்லியிருப்பா, அவளுக்கு எல்லா வேலையும் தெரியும்.
இங்க வாருமா, எனக்கு இந்த மாதிரிலாம் ஓடி ஆடிக்கிட்டு இருந்தா பிடிக்காது. என் வீட்டுல காலையில ஆறு மணினா ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், வீட்டு வேலையை பார்க்கணும். மற்றபடி அவ வேலைக்கு போறாளோ போகலையோ அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. இதெல்லாம் ஒழுங்கா செய்யணும். ஒழுங்கா நீ கிளம்பி வந்து உன் மகக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீ கிளம்பி போய் உன் வீட்டுல என்ன வேலை வேணாலும் பாரு.
என்ன சம்மந்தி இவ்வளோ கோவப்படுறீங்க? நீங்க கோவப்படுவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
இங்க யாருமா சும்மா சம்மந்தி சாமந்தின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, ஒழுங்கா கிளம்பி வா. இருக்கிற கோவத்துல என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஹலோ ஹலோ, ஃபோனை வச்சுட்டாங்க. ஐயோ என்னடா இது, இப்போதான் பெரிய இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன். அதுக்குள்ளே என் சந்தோஷம் ஒரு நாள் கூட நீடிக்கலையே. உடனே கிளம்பி வான்னு வேற சொல்கிறாங்க. ஐயோ என்னடா இது, அவளாம் பாரு இந்த குப்பமாலாம் புள்ளைய கட்டி கொடுத்தா அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வரலை. நான் அம்புட்ட ஆடம்பர செலவு பண்ணாமல் சிக்கனை பிடிச்சி எல்லாம் பண்ணி கொடுத்தேன். என்னையும் இப்படி பாடா படுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஐயையோ எனக்கு இப்பயே தலை சுத்துற மாதிரி இருக்கே. இந்த மனுஷங்கிட்ட போய் இதை சொன்னோம்னா நீயா பார்த்த சம்மந்தம்னு சொல்லிக்கிட்டு நம்மக்கிட்டேயே கோவத்துக்கு வருவது. என் அத்தையை கூட்டிக்கிட்டு போகலான்னு பார்த்தா அது இதுதான் சாக்குன்னு அந்த மனுஷங்கிட்ட என்னை கழுவி கழுவி ஊற்றும். போதாத குறைக்கு ஊருக்கே தொண்டரை அடிச்சிரும். இப்போ என்ன பண்ணுறது? யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்புறது தான் சரி. அப்போ தான் காதோட காதோ எல்லாத்தையும் முடிச்சுப்புட்டு வந்துடலாம். இல்லையா ஊருக்கே தெரிஞ்சதுன்னா ரொம்ப அசிங்கமாக போயிடும்.
புளியங்காய் பறிக்க போறது குப்பமாக்காவுக்கும் பத்திரகாளி அக்காவுக்கும் தெரியுமா என்னன்னு தெரியலையே. ஒரு வார்த்தை கூப்பிட்டு போயிருவோம், இல்லைன்னா கூப்பிடலன்னு எதுவும் சங்கடப்படுவாங்க. குப்பமாக்கா, குப்பமாக்கா, பத்திரகாளி அக்கா, பத்திரகாளி அக்கா.
வாமுதா, எங்கிட்ட கிளம்பியாச்சு? வேலையா?
வேலை இல்லக்கா, முத்தையம்மங்காட்டுல புளியங்காய் தோப்பு இருக்குல்ல, அது குத்தகைக்கு விட போறாங்களாம். ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் வந்து பறிச்சுக்க சொல்லிட்டாரு. அதான் வாங்க கூட எடுத்துட்டு வாங்க, போய் பறிச்சுட்டு வருவோம்.
அப்படியா, சரி சரி. இந்த பைய எடுத்துட்டு வரேன். என்ன அமுதா?
ஏக்கா, போன வருஷம் மாதிரி இந்த வருஷமும் முத்தையனங்காட்டுல புளியங்காய் குத்தகைக்கு விட போறாங்களாமா, அதனால வந்து பறிச்சுக்க சொல்லிட்டாரு. சீக்கிரம் பைய எடுத்துட்டு வாங்க போவோம்.
அப்படியா, இந்த உடனே வரேன், போவோம்.
சும்மா வரதை எதுக்கு விடணும்? பறிச்சு போட்டோம்னா வீட்டுல கிடக்கும். மாசம் மாசம் புளி வாங்குற செலவு மிச்சமாகும்ல. என்னக்கா பைய எடுத்துட்டு வரேன்னு போனேன், பைய காணோம்.
போன வாரம் அங்கதானே வேலை செஞ்சோம். முத்தையன காட்டுல தான் நாங்க ரெண்டு பேரும் பையன் வச்சுட்டு வந்தோம். அந்த பையில அள்ளி போட்டுக்கிறது.
ஓ சரிக்கா சரிக்கா.
இந்நேரத்துக்கு ஊரே அங்கதானே இருக்கும்.
ஊரே அங்க இருக்குமா? ஊரு சனமே அங்கதாக்கா இருக்கு. நான் தான் லேட்டு, அதான் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியலன்னு உங்களையும் கூட்டிக்கிட்டு போவோம்னு வந்தேன்.
ஐயோ, போற நேரத்துல இவளுக வேற நிக்கிற ஆளுகளே. இவளுக மூஞ்சில முழிச்சிட்டு போனாலும் அவ்வளோதான்.
ஆ அக்கா அக்கா நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன
ஏக்கா, முத்தையண்ணன் தோட்டத்துல புளியங்காய் பறிச்சு போடுறாங்களாக்கா, வாங்கக்கா போய் எடுத்துட்டு வருவோம்.
ஓசியில வந்தா நீ வேணா வாங்கி தின்னு, நான் ஒன்றும் வாங்கி திங்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. அவன் அவன் இருக்கிற அவசரம் புரியாம. அமுதா, நீ எதுவும் நினைச்சுக்காத அமுதா. அக்கா ஏதோ பேசிட்டாங்க, ஏதோ கோவத்துல.
அவங்க சொல்றது உண்மைதானக்கா. நான் இல்லாதப்பட்டவ தானே. என் புருஷன் என்ன வேலை வெட்டியை பார்த்து எனக்கு என்ன அள்ளி போட்டிருக்காரு? ஒன்றும் இல்லை. இப்படி யாராவது கொடுக்கறத தான் வச்சுக்கிட்டு நான் கட்டிக்கிட்டும் கொடுக்கறத வச்சுக்கிட்டு தான் சாப்பிட்டுக்கிட்டும் வாழ்க்கையை ஓட்டுறேன். விடுங்க, எல்லாரும் பேசுறது வாய் இருக்குன்றதுக்காக பேசதானே செய்வாங்க. நம்ம இடத்துல இருந்து பார்க்கும்போது தான் அந்த வலியும் வேதனையும் புரியும்.
அமுதா, ஏன் அப்படி சொல்ற? இங்க எல்லாருக்குமே எல்லாரும் இல்லை, எல்லாம் இருந்துமே இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க. காசு பணம் இருந்தா மட்டும் சந்தோஷம் வந்துடும் நினைக்கிறியா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எதுவுமே இல்லைனாலும் உன் வீட்டில் இருக்க சந்தோஷம் என் வீட்டில் இல்லை, இவங்க வீட்டில் இல்லை, ஏன் இப்போ உன்னை ஏளனமாக பேசிட்டு போனாங்களே அவங்க வீட்டில் கூட இல்லை. அதை பற்றி எதையும் யோசிக்காத. ஆமா அமுதா, காசுல வேணா அவங்க பணக்காரங்களா இருக்கலாம், ஆனா மனசளவுக்கு பணக்காரங்கன்னு சொல்லவே முடியாது. ஆனா நீ மனசளவுல பணக்காரிடி, நீ போய் இப்படி சோர்ந்து இருக்கலாமா? கலகலன்னு சிரிச்சிட்டு வா.
வாங்கக்கா போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ஜபரத்தினம் சிந்து. நீங்க நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.